Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். யாழ்ப்பாணத்தில் நடந்த இரு சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத்திர வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் இரவு வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது அதிர்ச்சியை ஊற்ற வகையில் ஒரு சம்பவம் நடக்குது. யாழ்ப்பாணம் புன்னால கட்டுவன் பிள்ளையார் கோயிலுக்கு அருகாமையில் வந்து 41 வயது நிரம்பிய ஒரு நபர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த நபர் சென்று கொண்டிருக்கிற வேளையில வந்து வீதி போக்குவரத்து போலீசார் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த நபரை வந்து மறைக்கணும். அந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிளில் வந்த 41 வயது நிரம்பிய அந்த நபர் வந்து அந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்தாம தொடர்ச்சியாக பயணிக்கிறார். இதன் காரணமாக அங்கே நின்ற போலீசார் வந்து அந்த மோட்டார் சைக்கிளில் சென்ற அந்த நபரை துரத்தி கொண்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வேளையில அந்த மோட்டார் சைக்கிளில் சென்ற அந்த நபர் அருகில இருக்கிற ரோட்டின் வீதியில இருக்கிற மின் கம்பத்துல மோதுண்டு அந்த இடத்துல நேற்றைய தினத்துல பலியாகி போகிறார். இந்த செய்தி நேற்றைய தினத்துல இடம்பெற்றதன் காரணமாக அந்த பகுதியை ஒரு பரபரப்பான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல அதிகளவிலான மக்கள் வந்து கூடி ஒரு பதட்டமான சூழ்நிலை நேற்றைய தினத்துல உருவாகிச்சு என்று தான் சொல்லணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு இரவு வேளை நடைபெற்றிருக்கு. இந்த மேலதிக விசாரணைகளை வந்து சுன்னாகம் போலீசார் மேற்கொள்ளினம். இந்த நபர் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்தவர், அதாவது கோப்பாய் தெற்கு பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் இவர் வந்து கிளிநொச்சியிலே இருக்கிற மின்சார சபை ஒன்றில் வந்து வேலை செய்கிறவர் என்பதும் தெரிய வந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நபர் வந்து அந்த போலீசார்கிட்ட இருந்து தப்பி செல்லணும் என்பதற்காக என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிளுடைய வேகத்தை கொஞ்சம் கூட்டி சென்றிருக்கிறார். அதன் காரணமாக ஒரு பதட்டமான நிலை அவருக்கு உருவாகி இருந்திருக்கும். அதன் காரணமாக அந்த மின் கம்பத்துல மோதுண்டு அவர் வந்து பரிதாபமாக உயிரிழந்து போயிருக்கிறார். முக்கியமா இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த நபரை வந்து போலீசார் மறைச்சிருக்கிறார்கள். அந்த நபர் வந்து போலீசார்கிட்ட நான் மாட்டக்கூடாது என்று யோசிச்சிருக்கிறார். அந்த நபர் அந்த மாட்டக்கூடாது என்று யோசிச்சதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கலாம். அவர் வந்து டேக்ஸோ இல்லாட்டிக்கு அவருடைய லைசன்ஸோ அந்த நேரத்தில் வந்து அவர் கொண்டு போகாமல் இருக்கலாம், அல்லது வந்து ஒரு டேக்ஸோ அல்லது வந்து அவருடைய வேற ஒரு ஆவணங்களோ வந்து எக்ஸ்பயர் ஆயிருக்கலாம். அதனால வந்து அவர் வந்து வேகமாக வாகனத்தை செலுத்தி கொண்டு போயிருக்கிறார். அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய வேகமா அந்த போன இடத்துல வந்து அவர் விபத்துக்குள்ளாகி உயிரை இழந்து போகிறார். முக்கியமா அந்த இடத்துல அவர் வந்து அந்த வாகனத்தை நிறுத்தி இருந்தாருன்னு சொன்னால் ஒரு மேக்சிமம் வந்து அவர்கிட்ட என்ன செய்யணும் என்று சொன்னால் ஒரு அபராதம் ஒன்றை கோரியிருப்பினும் அந்த அபராதத்தை வந்து கொண்டே போஸ்ட் ஆஃபீஸில் கட்டி போட்டு அந்த சம்பவம் வந்து ஒரு சாதாரண விஷயமாக அமைந்திருக்கும். ஆனால் அந்த போலீசார்கிட்ட இருந்து தப்பிக்கோணும் என்ற ஒரு எண்ணத்துல போனபடியா இந்த சம்பவம் கொண்டு எங்க விட்டுருக்குன்றதை நீங்க பார்க்கணும். நீங்க உண்மையிலேயே இவ்வாறான சம்பவத்தில் நீங்க மாட்டிக்கொள்கிறீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து என்ன செய்யணும் என்று சொன்னால் அதற்கான சரியான முடிவை எடுக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஒரு போலீசார்கிட்ட தப்பி ஓடுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா இந்த தப்பி ஓடுவதற்கு வேற ஏதும் காரணங்கள் இருக்குமாக இருந்தால், அதாவது நான் அந்த காணொலியில கூறையில நீங்க நான் இந்த விஷயத்தை சொல்லிக்க நீங்க யோசிச்சிருப்பீங்க. ஆனா வேற ஏதும் காரணங்கள் இருந்திருந்தால் இன்றைய தினத்துல பத்திரிகைகள்ல பெரிய பெரிய கொட்டன் எழுத்துக்கள்ல இந்த நபர் இந்த தப்பை செய்துட்டு ஓடிய காரணத்தால அவரை வந்து போலீசார் துரத்தி சென்ற இடத்துல வந்து அவர் உயிரிழந்து போயிருக்கிறார் என்று பெரிய பெரிய எழுத்துக்களை வந்து வந்திருக்கும். ஆனா அந்த நபர் வந்து எந்த ஒரு தவறையும் செய்யலை. ஏன்னு சொன்னால் அந்த வாரான செய்திகள் எதுவுமே வெளிவரையில. அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு சிறிய ஒரு தவறுக்காக இந்த அளவு ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நபருடைய குடும்பத்தை பற்றி யோசிச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய குடும்பத்தார் வந்து எவ்வளவு துயரத்துல ஆழ்ந்து இருப்பார்கள் என்று நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அவருடைய குடும்பத்துல இழக்க முடியாத ஒரு பெரிய சொத்தையை இழந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். ஒரு சிறிய தவறு எங்கேயும் போய் கொண்டே முடிக்கலாம் என்பதுதான் இந்த சம்பவத்திலிருந்து தெரிய வர்ற ஒரு விஷயம். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குது. என்னென்றால் ஒரு இளம் பெண் யுவதி ஒருவர் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, வளமையா அவர் இணையத்துல வந்து, அதாவது முகநூல், அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னா, பொருட்களை பார்த்து, இந்த அழகு சாதன பொருட்களை, அதாவது கிரீம் வகைகளை பார்த்து என்ன செய்வாருண்டா வாங்கி அதை பயன்படுத்துகிற ஒரு நபர். அந்த வகையில அவர் தன்னுடைய முகநூலில் பார்த்து கொண்டிருக்க ஒரு பேஜ் ஒன்று வந்திருக்கு. அவர் முகநூல் பக்கத்துல என்ன நடந்திருக்கு, ஒரு விளம்பரம் ஒன்று வந்திருக்கு. அந்த விளம்பரத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நீங்க இந்த கிரீமை பாவிச்சீங்கன்னு சொன்னா 30 நாட்கள்ல நீங்க வந்து வெள்ளையா வருவீங்க. அதோட வந்து உங்களுடைய முகம் வந்து பொலிவாகவும் அதோட வந்து மிருதுவாகவும் இருக்கும் என்று அந்த விளம்பரத்துல கூறப்பட்டிருக்கு. வளமையா எல்லா விளம்பரங்களையும் அடிச்சு விடுற ஒரே ஒரு விஷயம்தான் அதான் இந்த விஷயங்கள் அடிச்சு விட்டுருக்கணும். அந்த பெண் பார்த்துருக்கிற 30 நாட்கள்ல என்னுடைய முகம் வந்து வெள்ளையா வரும் என்ற ஒரு நம்பிக்கையில அந்த கிரீமை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறா. அந்த பேஜ் எங்கத்தையான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா தென் இலங்கையை சேர்ந்த ஒரு ஆயுர்வேதத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு கிரீம். இந்த கிரீமில் வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்டும் இல்லை என்றவாறு, அதாவது பக்க விளைவுகள் இல்லை என்று அந்த இதுல வந்து குறிப்பிடப்பட்டிருந்திருக்கு. இதை பார்த்த அந்த பெண் அதை என்ன செய்யிருக்காண்டா 2000 ரூபாய் கொடுத்து ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கிறா. அதை வந்து அந்த பெண் பாவிச்சிருக்கிறா. அதை பாவிச்சோன்னே 2 நாட்கள்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த பெண்ணுடைய முகத்துல வந்து சில மாற்றங்கள் ஏற்படுகிறது. அப்போ உறவினர்கள் கேட்கினோம், உன்னுடைய முகத்துல ஏதோ வித்தியாசம் தெரியுது அந்த மாதிரி அந்த பெண்ணிட்ட கேட்க அந்த பெண் சொல்றார், நான் இப்படி ஒரு ஆயுர்வேத கிரீம் ஒன்றை பாவிக்கிறேன், அது முகத்துல வந்து உடனடியாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று சொல்லிட்டு விட்டுருக்கிறா.
பிறகு என்ன நடக்குன்னு சொன்னால் அவருடைய முகம் வந்து கொஞ்சம் விகாரம் அடைந்த மாதிரி போகுது. அப்போ உடனடியாக என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த உறவினர்கள் அந்த பெண்ணை வந்து மருத்துவமனையில அனுமதிக்கிறார்கள். மேலதிக சிகிச்சைகளுக்காக அந்த பெண்ணை வந்து மருத்துவமனையில தங்க வச்சு அவருக்கான சிகிச்சைகள் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விளம்பரத்துல குறிப்பிடப்பட்டது உங்களுடைய முகம் பொலிவாக வரும்னு சொல்லி, அதே மாதிரி உண்மையிலேயே சொல்ல காமெடியா இருக்கு. ஆனால் அந்த பெண் வந்து எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான், உண்மையிலேயே ஒரு பொலிவாகத்தான் முகம் வந்திருக்கு என்று சொல்லணும். அதோட வந்து இவ்வாறான செய்திகளும் வந்து நாட்டில் இடம்பெற்று கொண்டு இருக்குது என்று தான் சொல்லணும். முக்கியமாக பெண்கள் என்று சொன்னாலே தங்களை அழகாக வச்சிருக்கணும் என்று நினைப்பார்கள். அந்த வகையில் அந்த பெண்ணில் எந்த ஒரு தவறுமே இல்லை. என்னன்னு சொன்னால் வளமையாக எல்லாருமே கிரீமை வாங்கி பூசிக்கொண்டு திரிகிற ஆட்கள் தான். அந்த வகையில் அந்த பெண்ணும் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் ஒரு ஆயுர்வேத கிரீம் தானே என்ற ஒரு நம்பிக்கையில தான், ஏன்னா ஆயுர்வேதத்தில் பெருசாக ஒரு எஃபெக்டும் இருக்காது, அதனால நான் வந்து வாங்கி அதை பாவிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையில வந்து அந்த கிரீமை வாங்கி வந்து பாவிச்சிருக்கிறார். ஆனால் அவருடைய நிலைமை வந்து இவ்வாறு சென்றது ஒரு கவலைக்குரிய விஷயம். முக்கியமாக நீங்கள் வந்து இணையத்தில் ஒரு பொருளை வாங்குறீங்கன்னு சொன்னால், கிரீமோ ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட ஒரு உணவுப் பொருட்களையோ வாங்குறீங்கன்னு சொன்னால் அந்த பொருள் எவ்வளவு காலம் அந்த இணையத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் குறிப்பாக கவனிக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணுடைய முகத்தில் வந்து தழும்புகள் ஏற்பட்டதன் காரணமாக அவ என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் இதுக்கு எதுவும் பரிகாரம் இருக்குமோ என்று சொல்லிட்டு அந்த பேஜை தேடி இருக்கிறா. அந்த பேஜ் வந்து முடக்கப்பட்டிருக்கு, அந்த பேஜே இல்லை. அதோட வந்து தனக்கு டெலிவரி பண்ணின ஆளுடைய அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து சுவிட்ச் ஆஃப் வந்து வந்திருக்கு, அதாவது அதை அடைய முடியாமல் இருந்திருக்கு. இதன் காரணமாக தான் அவர் வைத்தியசாலைக்கு சென்று மேலதிக சிகிச்சைகளை பெற்று வருகிறார். ஒரு பேஜில் நாங்கள் வந்து இணையத்திலேயே அல்லது ஃபேஸ்புக்லேயே எதுலேயாவது ஒரு பொருளை நாங்கள் வாங்குறோம்னு சொன்னால் அது எவ்வளவு காலம் அந்த பேஜ் வந்து ரன்னிங்கில் இருந்திருக்கு, அதனால அது சம்மந்தப்பட்ட விடயங்களை வந்து உடனே பார்க்கணும் என்று சொன்னால் ஒரு நீண்ட நாட்களாக ஒரு இடத்தை ஒரு பேஜ் வந்து இயங்கிக் கொண்டு இருக்கும் பட்சத்தில் வந்து அதை நாங்கள் சற்று நம்பலாம். அதுலேயும் என்ன இருக்கு என்று உண்மையிலே சொல்ல இயலாது. ஆனால் நிறைய நாட்கள் ஒரு செயற்பட்டு வர்ற ஒரு இதில் நாங்கள் பொருட்களை வேண்டி பயன்படுத்தலாம். ஆனால் சிலது வந்து திடீர் திடீரென முளைச்சி திடீர் திடீரென முடங்கி போகிற சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒரு க்ரீமை வாங்கிட்டு படபடாண்டாத இப்போ ஒரு விளம்பரத்தை செய்துட்டு அதை விற்றுட்டு அதுக்கு பிறகு அந்த பேஜே இல்லா பண்ணுற சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கு. ஒரு பேஜ்னு சொன்னாலே அதில் எத்தனை ஃபாலோவர்ஸ், அதில் லைக்ஸ் எவ்வளவு இருக்குது என்றவாறு அதை கவனித்து அந்த ப்ராடக்ட்களை நாங்கள் வாங்கி கொள்ளணும். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் இந்த காணொலியை பார்த்துக்கிற ஒரு இளம் யுவதிகளாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் உங்களுடைய அந்த ஒரு க்ரீமை வாங்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அதுக்கு ஒரு பிராண்ட் இருக்கும், அந்த பிராண்டை பார்த்து வாங்கணும். அதோட வந்து இவ்வாறான இணையங்களில் வார விளம்பரங்களை நம்பி ஏமாந்து போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இணையத்தை பயன்படுத்தினாலே பொதுவாக நிறைய அட்டுகள் வரும். நீங்கள் எந்த ஒரு இணையத்தை ஒன் பண்ணாலே பொதுவாக அட்டுகள் வர்றது வழமை. அந்த வகையில் இப்போ அண்மை காலத்தில் வந்து நானே சும்மா எண்ணத்தில் ஒரு ப்ரௌஸ் பண்ணாலும் அதில் வந்து அந்த அட்டுகள் எண்ணிக்கை நிறையவே வருகுது. அது தொடர்பாக நீங்கள் அவதானத்தோடு இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.